என் செல்ல பிள்ளையே, உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, எனக்கு இப்பொழுது ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது. என்னை சோதனைகள் சூழ்ந்திருக்கின்றது. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று எனக்கு தெரியவில்லை. என்னால் சரியாக சாப்பிடவும் முடியவில்லை, சரியாக தூங்கவும் முடியவில்லை. முழுவதுமாக மன கஷ்டத்திலேயே இருக்கின்றேன் அப்பா. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்றுதானே ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ உன்னுடைய பிரச்சனைகள் தீர எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் சென்று வந்து விட்டாய். ஆனால் உன்னுடைய சோதனைகள் இப்பொழுது வரை முடிந்தபாடில்லை. யார் யாரிடமோ சென்று உனக்கான உதவிகளை நீ கேட்டும் விட்டாய். ஆனால் யாரும் உனக்கு உதவவில்லை. ஆதலால் இன்று நீ என்னிடம் இரு கரம் கூப்பி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் அப்பா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சோதனைகள் எதுவும் நிலையில்லை என் பிள்ளையே. அனைத்தும் ஒரு நாள் சரியாகிவிடும். இன்னும் இரண்டு நாள் மட்டும் பொறுத்திரு என் பிள்ளையே. சந்தோஷம் தாங்க முடியாமல் துள்ளி குதித்து என்னிடம் ஓடி வரப்போகிறாய். நீங்கள் இரண்டு நாட்கள் பொறுத்திரு என்று சொல்கிறீர்கள். ஆனால் இரண்டு நாள் கழித்து அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்றுதானே கேட்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய அப்பா என்றுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கு தெரியுமல்லவா, என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தால் இவையெல்லாம் நடந்திருக்கின்றது. இவையெல்லாம் உன் கர்ம வினைகளின் பலன்களால் கிடைத்தவை. இவை அனைத்தையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என் பிள்ளையே. என்னுடைய சக்திகளை விட நீ செய்யும் பாவங்களுக்கான சக்தி அதிகம். அதனால் எப்பொழுது உன்னுடைய பாவங்கள் விலகுகின்றதோ அப்பொழுதுதான் உன்னுடைய பிரச்சனைகளும் விலகி நீ சந்தோஷமாக வாழ முடியும். உன்னுடைய பிரச்சனைகளும் விலகி நீ சந்தோஷமாக வாழ முடியும். ஆதலால் நீ என்னுடைய நாமத்தை மட்டுமே உச்சரி. இந்த அப்பனையே நினைத்து கொண்டு உன்னுடைய பாவ பரிகாரங்களை கடந்து சென்று விடு. மற்றவற்றை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கர்ம வினைகள் கூடிய விரைவில் சரியாகிவிடும். உன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் இன்னும் சற்று காலத்தில் நான் சரி செய்து விடுவேன். அதுவரை நம்பிக்கையை இழக்காதே, தன்னம்பிக்கையோடு போராடு. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி உன் இருப்பிடம் வந்திருக்கிறேன். என்னிடத்தில் உன்னுடைய குறைகளை கூறி நிறைவேறும் என்று நம்பிக்கை வை. உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்று தன்னம்பிக்கையையும் வை. எதை செய்தாலும் அதனை பொறுமையுடனே செய். பிறகு நிச்சயம் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். என்னுடைய பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் என் பிள்ளையே. நான் என்றுமே உன்னிடத்திலும் உன் உள்ளத்திலும் குடியிருப்பேன். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்தவித பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. நீ என்னிடத்தில் கேட்ட அனைத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து தருவேன். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. இந்த கருப்பனை நம்பி வந்த பிள்ளைகளை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை நினைத்து உங்கள் வீட்டில் விளக்கேற்றினால் நான் உங்கள் வீட்டில் காவல் தெய்வமாய் வந்து அமருவேன். உடல் நலம் செல்வ வளம் பெருக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்வேன். இதுவரை நான் கொடுத்ததை வைத்து சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. எல்லாவற்றிற்கும் நம்பிக்கை மட்டும்தான் காரணம். நம்பிக்கை மட்டும் உன்னிடத்தில் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் சாதிக்கலாம். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் என்பதை நம்பு. நம்பிக்கையோடு இரு. வெளிச்சமாய் நான் உன் காவல் தெய்வம் உன்னுடன் இருக்கும் பொழுது இருள் என்றுமே உன்னை சூழ விடமாட்டேன் என் பிள்ளையே. உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நீ அனைவரிடமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ மற்றவர்களிடம் அழுது கேட்டுக்கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால் தான் உன் அப்பன் உன்னை தேடி வந்துள்ளேன். நானே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நான் அந்த அளவிற்கு உன்னை நேசிக்கிறேன் என் பிள்ளையே. என் வம்ச பிள்ளைகளை நான் உள்ளங்கையில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பனுடைய பிள்ளைகளை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அப்படி உன்னை அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். நீ ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும் என் பிள்ளையே. அது என்னவென்றால் உண்மையான நேர்மையான மனிதனாக நீ இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் உன்னுடைய நியாயத்தை விட்டு நீ பின்வாங்க கூடாது. நான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் உன்னுடைய வீட்டில் குடியேறி விட்டேன் அல்லவா? இனி எந்தவித கவலைகளும் உனக்கு தேவையற்றது என் பிள்ளையே. நீ எதிர்பார்த்து காத்திருந்த மன அமைதியும் ரம்யமான சூழ்நிலைகளும் உனக்கு கிடைக்கப் போகிறது என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மாறும். என்னுடைய பிள்ளையாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன்னுடைய துயரத்தை போக்குவது உன் அப்பாவாகிய என்னுடைய கடமையாகும். விரைவில் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது என் பிள்ளையே. கவலைப்படாமல் இரு, நான் உன்னுடனே இருக்கின்றேன். என்னுடைய கரங்களை இறுக பற்றிக்கொள். நான் என்றுமே உன்னை விட்டு விலக மாட்டேன். என்னுடைய பிள்ளைகள் கவலைப்படும் பொழுது அவர்களுடைய கவலைகளை நிவர்த்தி செய்வது ஒரு அப்பாவாகிய என்னுடைய கடமை அல்லவா? மழை வருவதற்கு முன்பாக மேகம் கருப்பாய் சூழ்கிறது. அதே போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சிறிய வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் சூரியன் சந்திரன் என்ற ஒட்டுமொத்த வெளிச்சமாய் நான் இருக்கப் போகின்றேன். நிச்சயமாக நீ உனக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் விதையென விழுந்து விருட்சமாய் எழுந்து நிலை பெற்று வாழப்போகிறாய். அப்படிப்பட்ட காலகட்டத்தை நீ நெருங்கி விட்டாய் என் பிள்ளையே. என்னுடைய வாக்கை நீ நம்புகிறாய் அல்லவா? என்னுடைய வாக்கை நீ வேத வாக்காய் ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அப்படி என்றால் நீ முதலில் உன்னை நம்பு. உனக்குள்ளேதான் என்னுடைய ஒளி கேட்கின்றது என்றும் அதன் மூலமாகத்தான் உன்னை உணர்கிறேன் என்று நீ நம்பு. அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் எந்த செயலுக்கும் நீ செவிசாய்க்காதே என் பிள்ளையே. அனைத்தையும் செய்து கொடுக்க உன் அப்பன் கருப்பன் இருக்கும் பொழுது அனைத்தும் சுகமாகவே மாறும் என்பதை நீ முதலில் நம்பு என் பிள்ளையே. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட உனக்குள் இருக்கும் முயற்சிகளின் வேகம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். உன்னுடைய மனசாட்சி சரி என்று சொல்வதை தைரியமாக துணிந்து செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை என் பிள்ளையே. உன்னுடைய கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதற்கு உனக்கு இந்த தேவையில்லாத அச்சம்? துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும். உனக்கு வேண்டாம் என்று சொன்னவர்களின் பின்னால் நீ போகாதே என் பிள்ளையே. உனக்காக நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ ஏன் மற்றவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றாய்? உன்னை மதியாதவர்களின் இடத்தில் நீ உடனே விலக வேண்டும். அப்படி இல்லை என்றால் உனக்கு தினம் தினம் அவமானம் மட்டுமே மிஞ்சும். எதை வேண்டுமானாலும் இழந்துவிட்டு வாழலாம் என் பிள்ளையே. ஆனால் தன்மானத்தை மட்டும் இழந்துவிடக் கூடாது என் பிள்ளையே. உனக்கு நீயேதான் துணை. தைரியமாக செயல்படு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் என் செல்ல பிள்ளைக்கு உண்டு. நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.